உங்க கிருப எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீ. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீ.
Praise the Lord.
Praise Lord. எல்லாருக்கும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
Let's read a verse in the Bible, 1 Corinthians chapter 13, verse 7.
1 கொரிந்தியர் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்க கேட்போம். 1 கொரிந்தியர் புஸ்தகம் 13வது அதிகாரம் 7வது வசனம். சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். ஆமேன்.
It says, it always protects, always trusts, always hopes, and always preserves.
சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். ஆமேன்.
Now, if you read the whole chapter of Corinthians chapter 13, it talks about the love that Jesus has for us.
அங்கே இந்த 1 கொரிந்தியர் புஸ்தகத்தின் 13வது அதிகாரத்தை நாங்கள் வாசிக்கிற பொழுது இது அன்பை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
The title in the Bible itself is called Love is Indispensable.
அதாவது இந்த அதிகாரம் முழுமையும் நீங்கள் வாசிக்கும் போது அன்பை குறித்து தான் பிரதானமாக சொல்லப்பட்டிருக்கிறது.
But there's also another meaning to this verse itself.
அதாவது இந்த அதிகாரத்தை இன்னொரு வித்தியாசமான கோணத்தில் நாங்கள் பார்க்கலாம்.
We see here four characteristics that are written to us.
அதாவது இங்கே 4 குணாதிசயங்களை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
We see that they're called traits in English.
4 குணாதிசயங்கள்:
And in English, these are protection,
பாதுகாப்பு,
faith,
விசுவாசம், நம்பிக்கை, பொறுப்பு.
hope, and perseverance. So these are all traits of Jesus Christ.
இது 4 குணாதிசயங்கள் அங்கே இயேசு கிறிஸ்துக்கான உரியது. அது
We see here, the verse says it always protects, which means Jesus always is our protector.
அதாவது இந்த முதலாவது பாதுகாப்பு என்பதை குறித்து பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து நமக்கு அவர் பாதுகாப்பாக இருக்கிறார்.
We read Psalms chapter 91 verse 2.
சங்கீதத்தின் புஸ்தகம் 91 2வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
It
சங்கீதம் 91:2. நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். ஆமேன்.
says, verse 2, I say the Lord, He is my refuge, my fortress, my God in whom I trust.
நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன்.
You see, this verse is important because As what says Corinthians, our main protector is our Father in heaven.
பாருங்க, அந்த 1 கொரிந்தியர் புஸ்தகம் 13ஆம் அதிகாரத்தில் முதல் குணாதிசயம் அதிலே அந்த அதிகாரத்திலே பாதுகாப்பை குறித்து, நம்முடைய பாதுகாப்பாக தேவன் நமக்கு இருக்கிறார். இயேசு கிறிஸ்து நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். ஆமென்.
We see when we need for help, we'd always look up to God because He has all the answers.
பாருங்க, நமக்கு எப்பொழுது ஆபத்தில் நாங்கள் இருக்கிறோமோ அப்பொழுது அவர் எங்களுக்கு எப்பொழுதுமே அவர் எங்களுக்கு துணையாக இருக்கிறவராக இருக்கிறார்.
It shows that we are trusting our help for the Lord Almighty.
அப்போது நம்முடைய உதவிக்கு நாம் எப்பொழுதும் அவரை நம்பி இருக்கிறவராக இருக்கிறோம்.
We see the second part of the trait says, always hopes, always faithful.
அதாவது இந்த 1 கொரிந்தியர் புஸ்தகத்தின் 13வது அதிகாரத்தின் இரண்டாவது குணாதிசயம் என்றால் நம்பிக்கை,
So it's faith.
விசுவாசத்தை குறித்திருக்கிறது.
But in English it says hope, but in Tamil they both have the same meaning.
அதாவது விசுவாசம் அது அங்கே ஆங்கிலத்தில் வித்தியாசமான வார்த்தையில் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது விசுவாசத்தை தான் அது அடிப்படையாக கொண்டது.
Let's read Matthew chapter 28, 18 to 20.
மத்தேயு 28ஆம் அதிகாரம் 18, 19, 20 வசனங்கள். மத்தேயு 28, 18, 19, 20. அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்றார். ஆமேன்.
So the second one should be called always trust. That is what this verse says in Matthew 28, 18 to 20.
அங்கே பாருங்க, இந்த மத்தேயு 28ஆம் அதிகாரம் அங்கே 18லேருந்து 20 வரைக்கும் வந்து அவர் மேலே வைக்கிற விசுவாசத்தை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
See, Corinthians 1, 13, 7, 13:7 says, always trust.
அதாவது அந்த 1 கொரிந்தியர் புஸ்தகம் 13:7 சொல்லுது, அவர் எப்பொழுதும் நீங்கள் விசுவாசியுங்கள் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
And when we read Matthew 18 verse 20, if you read it, it says, I surely I am always with you to the very end of age.
பாருங்க, இந்த மத்தேயுவின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 20வது வசனத்தில் அவர் சொல்றார், சகல நாட்களும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று அங்கே சொல்லுகிறார்.
And verse 20 says, and teach them to obey everything I have commanded you.
பாருங்க, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் என்று அங்கே சொல்லியிருக்கிறார்.
See, the idea is God shows his hope in us by trusting in his work.
அதாவது அவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த காரியங்கள் இதை செய்யுங்கன்னு அவர் சொல்லியிருக்கிறது மூலம் அவர் எங்களை இதை நம்புகிறார். நாங்கள் இதை செய்வோம் என்று அவர் எங்கள் மேல் நம்பிக்கையாக உள்ளவராக இருக்கிறார்.
Because his verse says, then Jesus came to them and said, all authority in heaven and earth being given to me, therefore go and make disciples of all nations.
பாருங்க, அவர் என்ன சொன்னார்? வானத்துக்கும் பூமிக்கும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, நீங்கள் புறப்பட்டு போய் யாவற்றையும் சகல ஜாதியிலும் சீஷராக்குங்கள் என்று அவர் சொல்றார்.
See, the trust is handed down to us of doing the work of God.
அதாவது அவர் எங்கள் மேல் நம்பிக்கையுள்ளவராக இருந்து நமக்கு ஒரு காரியத்தை நமக்கு ஒப்பு கொடுக்கிறார்.
And the verse says also, baptize them in the name of the Father, Son, and Holy Spirit, and teach them to obey everything I've commanded you.
அதாவது பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவும் அவர்களை கை கொள்ளும்படிக்கு செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்.
And surely I will be with you to the very end of age.
அதாவது என்ன சொன்ன, சகல நாட்களிலும் அப்படி நீங்கள் செய்கிற பொழுது சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்.
You see, God is always a protector, our Father, as well as He is always provides us with trust to do the work that He has done for us to do now.
பாருங்க, இப்போ என்னன்னா அவர் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கிறார். அவர் மேலே நாங்கள் நம்பிக்கையாக இருக்கிறோம். அவர் எங்கள் மேலே நம்பிக்கையாக இருந்து அவர் நமக்கு சில வேலைகளை கொடுத்திருக்கிறார். நாம் செய்யும்படிக்காக எங்களை நம்பி சில வேலைகளை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்.
Because as what God has done on earth, He would do in heaven through us.
அதாவது அவர் இந்த பூமியிலே நமக்காக செய்த காரியத்தை இப்போது நம் மூலியமாக அதை தொடர்கிறார்.
You see, because that is what trust is. Trust is having the ability to believe in someone to help you.
அதாவது ஒருத்தரை நம்ம நம்பினா தான் அவங்க நமக்கு உதவி செய்ய முடியும்.
Like what Jesus trusts us to carry out His mission in this earth.
அதாவது தேவன் நமக்கு செய்த நன்மையை இப்பொழுது நம் மூலியமாக அவர் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்.
And another verse, one of the other characteristics is always hoping.
நம்பிக்கை அடுத்த குணாதிசயம். அந்த 1 கொரிந்தியர் புஸ்தகம் 13ஆம் அதிகாரத்திலே மூன்றாவது குணாதிசயம் என்ன? நம்பிக்கை.
And in English, always hoping is always believing in Christ for us.
அதாவது நம்பிக்கை என்பது நாம் எப்பொழுதும் அவரை சார்ந்திருப்பது, கிறிஸ்துவை சார்ந்திருப்பது.
Because when we believe and hope, everything will happen through Christ Jesus.
அங்கே பாருங்க, நம்ம விசுவாசமும் நம்பிக்கையும் அங்கே இயேசு கிறிஸ்துவை சார்ந்ததாக அது இருக்கிறது.
You see, the one thing we human beings, we always try to do is try to believe everything, but sometimes it never happens.
அங்கே பாருங்க, ஒரு காரியத்திலே நாம் நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தால் அதை நம்பி நாம் முழுமையாக செயல்படுகிறவர்களாக இருப்போம்.
One of the best examples is Jesus in the Bible. When Jesus was healing people with leprosy, they believed so much in Jesus that they were healed 100%.
பாருங்க, நாங்கள் வேதத்தில் அதை பார்க்கலாம். இயேசு கிறிஸ்து அங்கே குஷ்டரோகிகளை சுகப்படுத்துகிற காரியத்தெல்லாம் நம்ம வாசித்திருக்கிறோம். குஷ்டரோகிகள் இயேசு கிறிஸ்துவை முழுமையாக நம்பி அவரிடத்தில் வந்து அந்த அற்புதங்களை பெற்றுக்கொண்டார்கள்.
We see because they see Jesus is pure and good-hearted.
அங்கே பாரு, ஏன் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து பரிசுத்த இருதயத்தை கொண்டவர், அவரிடத்தில் அந்த நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும் என்று அவர்கள் நம்பி வந்தார்கள்.
And Jesus always tells us to always hope, because through us he can do many things.
அதாவது அந்த விசுவாசத்தின் மூலியமாக அந்த அற்புதங்களை பெற்றுக்கொள்ளும்படிக்காக தான் இயேசு கிறிஸ்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்.
So just like how Jesus healed many people, Jesus will heal many people through you and us.
அதாவது இப்போ அது எப்படி தொடர்கிறாருன்னா, நம் மூலியமாக அந்த விசுவாசிக்கிற ஜனங்களுக்கு அந்த அற்புதங்களை தேவன் செய்கிறவராக இருக்கிறார்.
That's why Jesus tells us to always hope, because he is the answer for all problems.
அதனால தான் நம்பிக்கை என்பது ரொம்ப முக்கியம். விசுவாசமும் நம்பிக்கையும் ரொம்ப முக்கியம்.
Because Jesus is the answer for all problems.
அதாவது அந்த நம்பிக்கை வைத்திருக்கிறவர்களுக்கு இயேசுவே அங்கே பதிலாக இருக்கிறார்.
And the fourth one, so it's protect, trust, hope, and perseverance.
அதாவது நான்கு காரியங்களை குறித்து நாங்கள் பார்த்தோம். முதலாவதாக பாதுகாப்பு, தேவன் எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறார், சரிங்களா?
So we see
ரெண்டாவது விசுவாசம், மூன்றாவதாக நம்பிக்கை, நான்காவதாக
commitment.
ஒரு பொறுப்பு,
So in English, it's the Bible verse says perseverance. It means continuing.
அதாவது தொடர்தல். அதாவது அதுக்கான அர்த்தம் என்னன்னா தொடர்வது.
Let's read 1 Kings 8:57.
1 ராஜாக்களின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 57ஆம் அதிகாரம் வசனம்.
Chapter 8, verse 57.
1 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 57வது வசனம். First King 8:57. 1 ராஜாக்கள் 8:57. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை கைவிடாமலும் நம்மை நெகிழ விடாமலும் அவர் நம்முடைய பிதாக்களோடு இருந்தது போல நம்மோடும் இருக்கிறார்.
You see, it says, "May the Lord our God who is with us, he was with our ancestors, and he may never leave us nor forsake us."
ஆமென். நம்மை கைவிடாமலும் நம்மை நெகிழ்விடாமலும் அவர் இருக்கிறார்.
See, God would never persevere against us.
அதாவது நம்மை எப்பொழுதும் தேவன் கைவிடுகிறதே இல்லை. ஆமென்.
And that's important because as the protector for us, he's always with us throughout all troubles.
பாருங்க, அவர் எங்களுக்கு எப்படி இருக்கிறார்? நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் எங்களை எந்த சூழ்நிலையிலும் கைவிடுகிறதே இல்லை.
We see the main in these four traits that Jesus has is one of them is perseverance. No matter all troubles, all problems we go through, He's always there to help us.
பாருங்க, எப்பவுமே எந்த சூழ்நிலை, இந்த நான்காவது முக்கிய குணாதிசயம் என்னன்னா, எந்த சூழ்நிலையிலும் நமக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் தேவன் பாதுகாக்கிற தேவன், நம்மை கைவிடாத தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
You see, perseverance is sticking with something, even though how many times you failed, you will always fight for it.
பாருங்க, அதை தொடர்வது என்பது என்னன்னா, எந்த சூழ்நிலையிலும் நாம் தோல்வி அடைந்தால் கூட மறுபடி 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 அந்த காரியத்தை நம்ம செய்து கொண்டே இருக்கிறது. அதுக்கு பேர் தான் தொடர்வது.
We see when we try to do something properly and we fail, we give up and say, this is too much for me, I'm going to do something else.
சில நேரங்களில் என்ன நடக்கும், நம்ம தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருப்போம். அது முடியலன்னா, அட இது என்னால் முடியாதப்பா அப்படின்னு நம்ம அதை விட்டு விடுகிறோம்.
But you see, Jesus never forsakes any Christian in this life.
பாருங்க, ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம எந்த சூழ்நிலையிலும் அவர் நம்மை கைவிட்டதே கிடையாது.
You see, and Jesus, you can ask Jesus, he probably tell you how many times you asked him too many questions, how many times you disobeyed him, how many times, but he's always there for forgiveness from us, and he's always there to help us to go forward.
பாருங்க, பல சூழ்நிலைகளை நாம் இயேசு கிறிஸ்துவை மறுதலித்திருக்கிறோம், இயேசுவிடம் பல கேள்விகளை கேட்டிருக்கிறோம். ஆனாலும் எல்லா சூழல்களிலும் நமக்கு அவர் உதவி செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்ல
That's the one thing in Christianity is, no matter how many times man will turn against you, God will never turn against you.
பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையிலே மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக அங்கே வரலாம், ஆனால் எந்த சூழ்நிலையும் தேவன் உங்களுக்கு விரோதமாக வருவதே இல்லை.
Because we see that when he protects us, he covers us with his eyes, his angels will cover us.
பாருங்க, அவர் நமக்கு பாதுகாப்பு கொடுக்கிறார்னா என்ன அர்த்தம்னா, அவர் தம்முடைய தேவ தூதர்களை கொண்டு நமக்கு அவர் பாதுகாப்பு கொடுக்கிறார்.
And when he trusts us, he will bless us and he will guide us in the right ways.
பாருங்க, நமக்கு அவர் நம்பிக்கையாக இருக்கிறார், நம்மை பாதுகாக்கிறார், நமக்கு ரட்சிப்பை அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார்.
And God is always hopeful because he will always tell us to be happy in everything.
அவர் நமக்கு நம்பிக்கையாக இருக்கிறார். அல்லேலூயா.
And when we look at trust, there is a few examples in the Bible we can look at.
பாருங்க, வேதாகமத்தில் நாம் தேவனை விசுவாசிக்கிறது மட்டுமில்லை, தேவன் நம்மளை நம்புகிறவராகவும் இருக்கிறார். அதனால தான் அந்த பொறுப்புகளை நமக்கு கொடுக்கிறார். நான் இவன் செய்வான் என்று நம்பி அந்த பொறுப்புகளை நமக்கு கொடுத்திருக்கிறார்.
We see, we sometimes think, does God really trust us? We always ask ourselves this question.
அதாவது நம்மை நாமே நம் கேள்வி கேட்டுக்கணும், ஆண்டவர் உண்மையிலே நம்மளை நம்புறாரா அப்படின்னு கேள்வி கேட்டுக்கொள்ளுங்கள்.
And we see there's two examples in the Bible that are very easy to explain to people.
அதாவது இதில் வேதாகமத்தில் இரண்டு உவமைகள் இருக்குது. மனிதர்களுக்கு விளங்கத்தக்கதாக இரண்டு உவமைகளை அதில் சொல்லலாம்.
And the first one is Abraham.
ஆபிரகாமுடைய உவமை அதில் மிகச்சிறந்தது.
God trusted Abraham, but he tested to see him if he was truly worthy.
அதாவது ஆண்டவர் ஆபிரகாமை நம்பினார். அதாவது ஒரு காரியத்திற்கு ஆபிரகாமை தேர்வு செய்திருந்தார், அவரை நம்பினார். ஆனால் அவரை சோதித்து பார்க்க விரும்பினார்.
See, God believed in Abraham. He believed in all of us, but he wanted to test Abraham.
அதாவது ஆண்டவர் எங்களை நம்புறார், ஆனாலும் சில காரியங்களிலே அங்கே பார்க்கிறோம், ஆபிரகாமை அங்கே சோதிக்க விரும்பினார். அந்த காரியத்துக்கு அவர் சரியாக வருவாரா என்று சொல்லி சோதிக்க விரும்பினார்.
Perhaps God trusted Abraham, but he wanted to see for sure if it was true.
அதாவது அவர் ஆபிரகாமை நம்பினார், ஆனாலும் அதை பரிசோதனையின் மூலியமாக உறுதிப்படுத்த விரும்பினார்.
See, this shows a faith in their relationship where they both needed to trust each other.
அதாவது ஆண்டவருக்கும் ஆபிரகாமுக்கும் உறவுகளின் அது சாராம்சத்தை அது வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறது.
See, God was about to trust the entire Israelites nation to Abraham.
பாருங்க, ஆபிரகாமுக்கு தேவன் அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை கொடுக்க விரும்பினார்.
But also, in to test him, God said to sacrifice his son.
ஆனாலும் அதை கொடுப்பதற்கு முன்பதாக அந்த விசுவாசத்தை அவர் சோதித்தார்.
Abraham was about to sacrifice his son Isaac to show the trust in God.
பாருங்க, ஆபிரகாமும் தேவனை விசுவாசிச்சார். அதனால தான் தன் ஒரே மகனாகிய ஈசாக்கை ஆண்டவருக்காக பலி கொடுக்க முன் வந்தார்.
See, God approved of Abraham and trusted him with Isaac's life
பாருங்க, அங்கே அந்த இடத்திலே ஆண்டவர் ஆபிரகாமை முழுமையாக நம்பி என்ன பண்ணார்? அங்கே ஆசீர்வதித்தார்.
and the future of Israelites in Isaac.
ஈசாக்கு மூலியமாக வரப்போகிற இஸ்ரவேல் சந்ததியையும் ஆண்டவர் ஆசீர்வதித்தார்.
You see, Abraham showed that he trusted God with his own life and his son's life.
அங்கே பாருங்க, ஆபிரகாம் தன்னுடைய வாழ்க்கையை விட, தன்னுடைய மகனுடைய வாழ்க்கையை விட கர்த்தரை மிகவும் நம்பினார்.
We see here, in any situation, would you ever sacrifice your child for God?
பாருங்க, நாம் இந்த இப்போ கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம், நாம் எப்படியாவது இந்த பிள்ளைகளை அங்கே ஒப்பு கொடுக்குற அளவுக்கு நம்ம விசுவாசித்திருக்கிறோமா தேவனை?
But in this one, God uses as an example to test him. Even though he was not generally going to kill the child, it's a metaphor for us to understand is God will test us even when he asks us to do something for him.
பாருங்க, இந்த இடத்துல அங்கே ஏன் அங்கே சோதிக்கப்பட்டார் ஆபிரகாம் என்ன, அதன் மூலியமாக அங்கே அவர்களுக்கு ஒரு பாதிப்பை உண்டு பண்ண வேண்டும் என்பது தேவனுடைய நோக்கமல்ல. அவரது விசுவாசத்தை உறுதிப்படுத்துவதற்காக, அவர் அழைத்த அழைப்பை உறுதிப்படுத்துவதற்காக அங்கே சோதிக்கப்பட்டார்.
We see sometimes our most important things God will test us on and to see if we can come through.
பாருங்க, நமக்கு அப்படி அழைத்த அழைப்பில் சில நேரங்களிலே அது பரிசோதிக்கப்படும்.
Sometimes we may have important friends, important families that we may stop talking to us. Sometimes God could be testing us in every aspect of our lives.
சில நேரங்களில் சில பேருக்கு குடும்பம் முக்கியமாக இருக்கும், நண்பர்கள் முக்கியமாக இருப்பார்கள். ஆனால் தேவன் தாம் கொடுத்த ஊழியத்தை செய்வதற்கு அதில் சில பரீட்சைகளை எங்களை வைப்பார்.
Just as God tested Abraham,
அதே போல தான் ஆண்டவர் ஆபிரகாமை பரிசோதனை செய்தார்.
God will test us in our lives as well.
நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் பரீட்சைகளை வைப்பார்.
And when we pass the test, the trust will be with us.
அந்த பரீட்சையிலே நாம் அங்கே வெற்றி காணும் பொழுது நம்மேல் தேவன் இன்னும் நம்பிக்கை வைப்பார்.
You see, <clears throat> another person in the Bible is Job.
யோபு இரண்டாவது உதாரணம் யோபு குறித்ததானது.
You see, Job was probably the most perfect man in terms of for God.
பாருங்க, அந்த நேரத்தில் அங்கே உலகத்திலே அங்கே ஒரு நம்பிக்கைக்குரிய மனிதனாக தேவனே அங்கே யோபுவை குறித்து சாட்சி கொடுத்தார்.
And God pointed out Job to Satan.
பாருங்க, சாத்தான் இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, நீ யோபுவை பார்த்திருக்கியா, அவன் எப்படிப்பட்டவன் உனக்கு தெரியுமா என்று சொல்லி யோபுவை குறித்து தேவனே சாட்சி கொடுக்கிறார்.
In Job chapter 1 verse 8, he says
1 யோபுவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம்,
that there was no one else like him on earth, blameless, upright, God-fearing, avoiding all evil.
யோபு 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், யோபு 1:8. பாருங்க, கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபுவின் மேல் கவனம் வைத்தாயோ, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். ஆமேன்.
We see here that this is also another test of trusting in someone.
பாருங்க, சாத்தானுக்கு ஆண்டவர் சேலஞ்சு பண்றார். இது யோபுவின் மேல கர்த்தர் வைத்த நம்பிக்கை.
And Job passed the test. He didn't show any weakness, any compromise. Even though so many things happened to him, Satan tried to put so many pressure, he did not forsake God.
பாருங்க, அங்கே யோபுக்கு பல இழப்புகள் ஏற்பட்டிருந்த போதிலும் அவன் அந்த பரீட்சையிலே வெற்றி கண்டான்.
See,
எந்த விதத்திலும் அதை வந்து அவர் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கொள்ளவே இல்லை. சகித்து, அதாவது அவர் வந்து பரவாயில்லைன்னு எந்த இடத்துலையும் சொல்லலை. கர்த்தர் விரும்பினபடி அங்கே பரீட்சையிலே வெற்றி கண்டவராக யோபு இருந்தார்.
God allowed the second test again, but Satan to spare Job's life.
மறுபடியுமாக அங்கே சாத்தான் ஆண்டவரிடத்தில் கேட்குறான், இரண்டாவது முறையாக நான் ஒரு பரீட்சித்து பார்க்குறேன். ஆண்டவர் அதற்கும் அனுமதி கொடுத்தார். ஆனால் யோபுவை தொடக்கூடாது என்ற ஒரு நிபந்தனையோடு கூட இரண்டாவது முறையாக அங்கே பரீட்சை நடந்தது.
There's so many other examples in the Bible. You can see Noah, you can see Jonah's story, even Noah's one. There's so many examples where God would test us to see if we are more faithful to Him.
பாருங்க, இந்த பல உதாரணங்கள் வேதாகமத்திலே பல உதாரணங்கள், ஆபிரகாமோ யோபுவோ நோவாவோ இப்படிப்பட்டவர்களை கர்த்தர் முதலில் தேர்வு செய்து பிறகு அவர்களை பரீட்சித்து பார்த்தார்.
But most importantly, God does this so that He can see us if we are truly trustable of Him.
அதாவது அந்த பரீட்சையிலே வெற்றி காணும்போது அவர் நம்ம மேல் வைத்த நம்பிக்கை அங்கே உறுதிப்படுகிறது.
Because if we are able to be trustful for Him, everything you do for God, it will be 100%.
பாருங்க, அவர் எங்களுக்கு வைக்கிற பரீட்சையிலே நாம் வெற்றி காணும் பொழுது நாம் அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிறோம். அவர் எங்களை முழுவதுமாக நம்புவார். நம்ம இந்த காரியத்தை செய்வதற்கு இவன் ஏற்றவன் என்று சொல்லி எங்களை நம்புவார்.
You see, sometimes God will tell you to go to people's houses and pray. Sometimes God will tell you to do these ministries. It's because He trusts you to complete them 100%.
பாருங்க, நம்ம அழைத்த அழைப்பு அவர் எப்படி பண்ணுவார்? சில நேரங்களிலே சில பேர் வீட்டுக்கு போய் ஜெபம் பண்ணுவார், சில காரியங்களை ஊழியங்களை செய்யும்படிக்காக சொல்வார். அதை நாம் கர்த்தர் கொடுத்த காரியங்களை நாம் நம்பி செய்ய வேண்டும்.
We see that from these four traits to see how amazing God is for us.
பாருங்க, இந்த 1 கொரிந்தியர் புஸ்தகத்தின் 13ஆம் அதிகாரத்தில் இந்த 4 குணாதிசயங்களை நாம் தியானிக்கிற பொழுது கர்த்தருடைய காரியங்கள் எங்களுக்கு வெளிப்படுகிறது.
You see, God loves us.
ஆண்டவர் எங்களை நேசிக்கிறவராக இருக்கிறார்.
He is our protector.
அவர் எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்.
He trusts us.
எங்களை நம்புகிறார்.
And He always hopes for us.
அவர் எங்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறார்.
And He never leaves us.
அவர் எங்களை எப்பொழுதும் கைவிடுகிறதில்லை.
See, these are traits of a father, what the Heavenly Father provides for us.
இதுதான் பரலோகத்தில் இருக்கிற பரமபிதாவினுடைய குணாதிசயமாக இருக்கிறது.
We see these are traits of a man to a child, but God to us as a person.
பாருங்க, இதுதான் நம்ம கிட்ட இருந்து நம்ம பிள்ளைகளுக்கு செல்ல வேண்டும். இப்போ அது பிதாவினுடைய குணாதிசயம் பிள்ளைகளாகிய நமக்கும் அது வேண்டியதாக இருக்கிறது.
It just shows how God approves us,
அப்போ எங்களை அவர் அங்கீகரிக்கிறவராக இருக்கிறார்.
because He does all these four things without no issue.
பாருங்க, அந்த 4 காரியங்கள் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இந்த குணாதிசயங்களை எங்களை அவர் கொடுக்கிறார்.
Yet we as humans, we always try to be perfect in these things. We always come short. God never comes short.
பாருங்க, இந்த இடத்துல இந்த 4 குணாதிசயங்களும் நமக்கும் அது வெளிப்பட வேண்டும். இந்த 4 காரியம் நம்ம வாழ்க்கையில் வெளிப்பட்டால் நமக்கும் தேவனுக்குமான உறவு சீராக இருக்கும்.
You see, He is continuously working through us as well as shaping us to what He wants us to become.
பாருங்க, அவர் செய்த காரியங்களை நம் மூலியமாக அவர் தொடர்ந்து கொண்டு இருக்கிறார். அதனால் நம்மை என்ன பண்ணுவார், இந்த பரீட்சைகள் மூலியமாக எங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்த விரும்புவார்.
From protecting to showing us to loving us to being with us, God is always shaping you from what He decides since you were born.
அதாவது நீங்கள் நாம் பிறப்பதற்கு முன்னாடியே நம்மை குறித்து ஆண்டவர் வைத்திருக்க திட்டங்கள் தீர்மானங்கள்லாம் இப்படிப்பட்ட பரீட்சைகள் மூலியமாக ஆண்டவர் எங்களை உருவாக்குகிறவராக இருக்கிறார்.
You just see how amazing that is.
பாருங்க, எவ்வளோ ஒரு அற்புதமான காரியம் தேவன் வைத்திருக்கிறார்.
See, He pre-planned everything for you and slowly shapes you into what He wants you to be.
பாருங்க, நம்ம பிறப்பதற்கு முன்னாடியே இதை நம்மை திட்டம் பண்ணி வைத்திருக்கிற தேவன் இந்த பரீட்சைகள் மூலியமாக எங்களை உருவாக்கி வருகிறார்.
See, so we see in Corinthians 13, even though it talks about love,
1 கொரிந்தியர் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் அன்பை குறித்து தான் பேசுகிறது. இருந்த போதிலும்
however, these four things are traits.
இந்த 4 காரியங்கள் என்போது நாங்கள் சொல்லப்பட்டதான இந்த 4 காரியங்களும் அதில் அடங்கியிருக்கிறது.
These are four of commandments of four, sorry, four traits of someone that God has.
அதாவது இந்த நான்கு குணாதிசயங்களும் பிதாவுக்கு உரியது, தேவனுக்குரிய காரியங்கள், தேவனுக்குரிய சுபாவங்கள்.
And these four traits God gives us to protect our children, to hope for the children, and always stick with them.
அந்த குணாதிசயத்தை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நம் மூலியமாக நம்மளுடைய சந்ததிக்கும் அது கடத்த விரும்புகிறார்.
So we should always think that yes, problems can happen, yes, our life may not go where we want to go, but these four things just show how Jesus will never give up on us.
பாருங்க, இந்த நான்கு காரியங்களை நாம் வாசிக்கிற பொழுது தேவன் நம்மை விட்டு விலகுவதில்லை, நம்மை கைவிடுவதில்லை என்பது நமக்கு தீர்மானமாகிறது.
Let's all close our eyes and pray.
நாம் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம்.
Dear Heavenly Father,
பரலோக பிதாவே,
Father, we pray, Lord, as 1 Corinthians chapter 13 verse 7 says,
அங்கே 1 கொரிந்தியர் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்கிறது,
you are the perfect Father that you have.
நீங்கள் ஒரு பரிபூர்ண பிதா என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
You are the perfect dad that we all need in our lives.
அதாவது நீங்கள் ஆண்டவரே, நீங்கள் முழுமை பெற்ற ஒரு பிதா தகப்பனாக எங்களுக்கு இருக்கிறீர்கள் சுவாமி.
Father, you protect us.
எங்களை பாதுகாக்கிறீர்,
You always stick with us.
எங்களோடு கூட இருக்கிறீர்,
You always hope the best for us.
அதாவது எங்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறீர்.
And you always trust us with your work.
நீர் எங்களை நம்புகிறீரப்பா.
Father, we pray, Lord, that let us continually grow, Father, in your word.
ஆண்டவரே, தொடர்ந்து நாங்கள் உங்களுக்குள்ளே வளர உதவி செய்யுங்க.
Father, we pray, Lord, that you will lead us, navigate us.
ஆண்டவரே, எப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்கள் எங்கள் கை கரம் பிடித்து வழி நடத்துகிறவராக இருக்கிறீங்க.
And Father, we pray, Lord, that you bless this service and all those here today.
ஆண்டவரே, இன்றைய நாளிலும் இந்த ஆராதனையை நீங்கள் ஆசீர்வதிங்க.
In Jesus' name I pray, Father.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென்.
Amen.
கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம்.